ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மில் நான்கு ஆண்கள் மற்றும் மூன்று பெண்கள் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறை ஐந்து நாட்களில் வருமானம் ஈட்டுகிறார்கள். பத்து ஆண்கள் மற்றும் ஆறு பெண்கள் பதினேழாயிரத்தி நானூறை மூன்று நாட்களில் வருமானம் ஈட்டுகிறார்கள் எனில் ஐந்து ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்தை வருமானமாக ஈட்ட எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்டிருக்காங்க.
இங்கே கொஸ்டினில் கொடுத்துருக்கிறது நான்கு ஆண்கள் மற்றும் மூன்று பெண்கள், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறை ஐந்து நாட்களில் ஈட்டுறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு பாருங்கள். அப்போ ஐந்தால் டிவைட் பண்ணிடுங்க. இதை டிவைட் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஸோ ஒரு நாளைக்கு நான்கு ஆண்களும் மூன்று பெண்களும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அடுத்து பத்து ஆண்கள். ஸோ பத்து ஆண்களும் ஆறு பெண்களும் சேர்ந்து பதினேழாயிரத்தி நானூறை மூன்று நாட்களில் சம்பாதிக்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு பாருங்கள். மூணால் டிவைட் பண்ணிடுங்க. இதை டிவைட் பண்ணால் ஐம்பத்தி எட்டு சைபர் ஐயாயிரத்தி எண்ணூறு ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறாங்க. இப்போ இந்த ஈக்குவேஷன் எல்லாமே ஈவன் நம்பராக இருக்குது. ஸோ ஈவன் நம்பர் வந்ததுனால இது எல்லாத்தையுமே டூவால் டிவைட் பண்ணிடலாம். ஸோ இதையும் டூவால், இதையும் டூவால், இந்த நம்பரையும் டூவால் டிவைட் பண்ணுங்க. எல்லாத்தையுமே டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ இதை டிவைட் பண்ணோம்னா ஐந்து ஆண்கள் கிடைப்பாங்க, இங்கே வந்து மூன்று பெண்கள் கிடைப்பாங்க. இங்கே வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிடைக்குது. அடுத்து இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் சால்வ் பண்ணலாம். நான் இந்த ஈக்குவேஷனை இங்கே எழுதிக்கிறேன். நான்கு ஆண்கள் ப்ளஸ் மூன்று பெண்கள், சம்பளம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதை சால்வ் பண்ணுங்க. இதை மைனஸ் பண்ணும்போது பெண்கள் கேன்சல் ஆயிடுவாங்க. ஸோ ஆண்கள் மட்டும் கிடைப்பாங்க. ஸோ ஒரு ஆண் கிடைக்கிறாங்க. நாலுலேருந்து அஞ்சு போனால் ஒரு ஆண். ஒரு ஆணோட சம்பளம் இங்கே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு போச்சுன்னா நானூறு கிடைக்கிது. ஸோ ஒரு ஆணோட சம்பளம் வந்து நானூறு ரூபாய். ஒரு ஆணுக்கு நானூறு ரூபாய்னா நான்கு ஆண்களுக்குன்னு ஃபஸ்ட் ஈக்குவேஷன்லேயே சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. அப்போ நாலு ஆண்களுக்கு நானாங்க பதினாறு, அங்கே ஒரு ரெண்டு சைஃபர் இருக்குது, ஆயிரத்தி அறநூறு. நான்கு ஆண்கள் வந்து ஆயிரத்தி அறநூறுரூவா சம்பாதிக்கிறாங்க. இந்த ஆயிரத்தி அறநூறை ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைட் கொண்டு போகும்போது மைனஸ் ஆயிரத்தி அறநூறாக மாறிடும். அப்போ இங்கேருந்து தொள்ளாயிரம் ரூபாய் கிடைக்கிது. இது வந்து மூன்று பெண்களோட சம்பளம் தான் தொள்ளாயிரம். நமக்கு வந்து ஒரு பெண்ணோட சம்பளம் வேணும். அதனால் மூணால் டிவைட் பண்ணிட்டோம்னா முந்நூறு ரூபாய் கிடைக்கும். ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து முந்நூறு ரூபாய், ஒரு ஆணுக்கு வந்து நானூறு ரூபாய். கொஸ்டினில் கேட்டிருக்கிறது ஐந்து ஆண்கள். ஸோ கொஸ்டினில் கேட்டிருக்கிறது ஐந்து ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள். ஐந்து பெண்கள் சேர்ந்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை எத்தனை நாளைக்கு சம்பாதிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாட்கள் கேட்டிருக்காங்க. இப்போ அந்த ஆணோட சம்பளத்தை சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஒரு ஆண் வந்து ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய். அப்போ ஐந்து ஆண்கள் ஐநாங்க இருபது, இங்கே ரெண்டு சைபர், ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய்னா ஐந்து ஐந்து பெண்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்கிறாங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு நாள்னா முப்பத்தைந்தாயிரத்துக்கு எத்தனை நாட்கள்னு பாருங்கள். அப்படியே நம்ம பாக்ஸ் டைப் மெத்தடில் போடலாம். ஒன்று பை மூணாயிரத்தி ஐநூறு இன்ட்டு முப்பத்தைந்தாயிரம்.
இதை நீங்கள் டேரெக்டாகவே இங்கே மூணாயிரத்தி ஐநூறால் டிவைட் பண்ணிடலாம். ஸோ டிவைட் பண்ணோம்னா பத்து. ஸோ பத்து நாட்களில் இந்த தொகையை முப்பத்தி ஐந்தாயிரத்தை ஆணும் ஐந்து ஆண்களும் ஐந்து பெண்களும் சேர்ந்து சம்பாதிப்பாங்க.
Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.